நண்பா, பிஆர்ல வந்து ஒரு இடம் சொல்றேன் பாருங்களேன். அந்த இடம் யார் யாருக்கும் தெரியும், கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பீமசக்திக்கும் கிளாக் டவருக்கும் மூணு டவர் இருக்கும், வாட்ச் டவர். அந்த டவர்ல யார் யாரெல்லாம் ஏறி ஆடி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்பெல்லாம் மிஷினே இருக்காது. கேம்ப் அடிக்கிறதுக்கு பெஸ்டான இடம் பார்த்தா அந்த பீமா சக்திக்கும் கிளாக் டவருக்கும் நடுவில் அந்த மூணு டவர் தான். அதுக்கப்புறம் ஆங்கர் சைட்ல ஒரு டவர் இருக்கும். ஆக்சுவலா கிளாக் டவர்ல ரெண்டு டவர் இருக்கும். அந்த டவர் தான் மேட்ரு. அந்த பாதையில மட்டும் கரெக்டா கட்டி ஆண்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற மாதிரி இருக்கும் ஆக்சுவலா. அப்போ வந்து அந்த ஸ்கோப் இருக்கும் நண்பா. அந்த டவர்ல வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸ் கரெக்டா ஸ்கோப் போட்டு அடிச்சுன்னு வச்சுக்கேன், கீழே கன்ஃபார்ம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படியே ராஜமா இருக்கும், அப்படியே பயங்கரமா இருக்கும். அதான் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இப்பெல்லாம் வந்து டவர்லாம் வேஸ்ட் பண்ணிட்டானுங்க, மேலே ஏறதுக்கே வேஸ்ட். அது அப்படி பார்த்தா அப்படி ஓப்பன்ல இருக்குது, இப்படி பார்த்தா அப்படி ஓப்பன்ல இருக்குது, அங்கே ஸ்கோப் போட்டாச்சா மண்டையில விழுது, வேஸ்ட் வேஸ்ட் பண்ணிட்டானுங்க ஆக்சுவலா. அப்படிலாம் பண்ணும்போது பழைய ஞாபகம் தான் வருது. மாமா இந்த பக்கம் பாத்துக்குவோம், படிக்கட்டு வருவோம் மாமா, கிளாக் டவர் வரோம் மாமா, மாமா காடி வருவோம், அந்த மாதிரி வைப்பா இருக்கும். நான் பேசும்போதே வைப்பா இருக்குது வேற, அந்த வைப் எப்பவுமே இருக்கும் ஆக்சுவலா. கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் மாத்தாம இருந்தா இன்னும் கூட நல்லா இருந்திருக்கும். அந்த ரிவைவ் மிஷின் இல்லாம இருந்தா கூட நல்லா இருக்கும். கேரக்டர் ஸ்கில் ஏதோ கொண்டு வராங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனாலும் கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்றோம்னா ஒரு தரமா தான் காரணம். அந்த ஃப்ரீ ஃபயர்ன்றது ஒரு வார்த்தைக்காக தான் ஃப்ரீ ஃபயர் எடுத்து ஆடுறோம். எல்லாரும் எடுத்து ஆடுங்க, சூப்பரா இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பயங்கரமா இருக்கு. அதே ஓல்டு மெமரிஸ்னா ஓல்டு மெமரிஸ் தான். அதெல்லாம் வந்து எதுக்குமே ஈடே ஆகாது. அதனால ஓல்டு மெமரிஸ்னா பசங்க கூட விளையாடினது, பழகுனது, அப்ப இருக்கிற பாண்டு தான் நண்பா மெமரிஸ், ஓகேவா? அவங்ககிட்ட பேசும்போது, ரேங்க் புஷ் பண்ணும் போது, இல்ல சிஎஸ் ஆடும் போது ஒரு மெமரிஸ் இருக்கும் பாரு. அந்த மெமரிஸுக்கு தான் வந்து அந்த ஓல்டு மெமரிஸ்ன்னு சொல்றது.